ஹலோ விஐபிஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது RD SIP இது ரெண்டுத்துக்கான நன்மை தீமைகளை கொஞ்சம் ஒரு குட்டி அலசலாக பார்ப்போம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிகினர்ஸ்க்கும் மியூச்சுவல் ஃபண்டுனா என்ன, எஸ்ஐபினா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் ஒரு எஜுகேஷன் வீடியோவாக கண்டிப்பாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்ஐபினா என்ன, ஆர்டினா என்ன, அதை சும்மா ஒரு சிம்பிளாக ஒரு அவுட்லைன் பார்ப்போம். ஆர்டிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதான் ஒரு ட்ரெடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். நம்ம பேங்க்கில் ரெக்கரிங் டெபாசிட்டாக மந்த்லி மந்த்லி கட்டுவோம் இல்லையா, அதுதான் recurring deposit. எஸ்ஐபிங்கிறது என்னென்னா மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம போகிற recurring deposit மாதிரியான ஒரு சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் தான் எஸ்ஐபிங்கிறது. RD எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னாக்க, நம்ம பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறோம். அவங்க என்ன செய்வாங்க, அந்த பணத்தை லோனாக கொடுப்பாங்க, லெண்டிங் பண்ணுவாங்க. அது கஸ்டமர்லேருந்து இன்ட்ரெஸ்ட் வாங்குவாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட்டை வாங்கி நமக்கு ஆர்டிக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுப்பாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். SIP எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னாக்க, நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் அந்த எஸ்ஐபிங்கிறது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், அதாவது RD மாதிரியே நம்ம பணம் கட்டுறோம் இல்லையா, அந்த அமௌண்ட்டை அவங்க ஷேர் மார்க்கெட்லேயும் டெப்ட் மார்க்கெட்லேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் வர க்ரோத் அமௌண்ட்டை தான் நமக்கு அதில் ப்ராஃபிட்டாக இருக்கும். அந்த ப்ராஃபிட் நமக்கு எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னா, நம்ம வாங்கும்போது யூனிட் பேஸ்டில் வாங்குவோம், ஒரு யூனிட் அப்படின்ட்டு. அதுக்கு ஒரு என்ஏவின்னு ஒன்று, நெட் அசெட் வேல்யூன்னு பேர், அதை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. வாங்கக்கூடிய என்ஏவிக்கும் விற்கக்கூடிய என்ஏவிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தான் நமக்கான ரிட்டர்னாக இருக்கும். இது வந்து எப்படி ஒர்க் ஆகும், என்ஏவினா என்ன, எஸ்ஐபினா என்னங்கிறத ஒரு டீட்டெயில்டு வீடியோவாகவே பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆர்டிக்கும் எஸ்ஐபிக்கும் நன்மைகள் தீமைகளை இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு நம்ம எஸ்ஐபிக்கான நன்மைகளை பார்ப்போம். SIP வந்து கண்டிப்பாக ரொம்ப ஃப்ளெக்சிபிலிட்டியான ஒன்றுங்க.
மினிமம் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம்.
இன் ஃப்யூச்சரில் நீங்கள் அதிகரிக்கணும்னா அடுத்தடுத்த வருஷத்தில் டாப்அப் பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்கலாம். அதற்கான இவ்வளோ தான் மெச்சூரிட்டி டேட்டு அப்படிங்கிறது எதுவும் ஃபிக்ஸடாக கிடையாது. நம்ம தேவைக்கேற்ப ஒரு பன்னெண்டு மாதமோ ஒரு அஞ்சு வருஷமோ உங்களுக்கு எப்போ எது வரைக்கும் உங்களால் கட்ட முடியுதோ அது வரைக்கும் தொடர்ந்து கட்டிட்டு நீங்கள் ஸ்டாப் பண்ணினீங்கன்னா கூட அதற்கான க்ரோத்து கண்டிப்பாக அதில் ஏறிட்டுருக்கும். நீங்கள் எப்போ தேவைப்படும் போதோ அதை ரிடம்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். வேற ஆர்டியை பார்க்கும்பொழுது நீங்கள் இப்போ ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு RD ஆரம்பிக்கிறீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் தான் RD கட்ட முடியும். அதில் டாப்அப்லாம் பண்ண முடியாது. வேணால் நீங்கள் தனியாக ஒரு RD வேணால் திருப்பியும் ஆரம்பிச்சுக்கலாம். ரெண்டாவது,
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அஞ்சு வருஷம் RD போடுறீங்க, ஆனால் உங்களால் தொடர்ந்து கட்ட முடியல, ஒரு மூணு வருஷம் தான் கட்ட முடியுது அப்படின்னாக்கா நீங்கள் ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணும்பொழுது உங்களுக்கு அது ஒரு சின்ன அமௌண்ட்டு, ஒரு பெனால்ட்டி அமௌண்ட் மாதிரி போட்டுட்டு தான் உங்களுக்கு பேலன்ஸ் அமௌண்ட்டை கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் கட்டின அமௌண்ட்டு ப்ளஸ் அதோட இன்ட்ரெஸ்ட்டையும் சேர்த்து கொடுப்பாங்க. இது பேங்க் டு பேங்க்கு டிஃபர் ஆகும், இயர் டு இயர் டிஃபர் ஆகும்.
இதோட செகண்ட் மேஜர் டிஃப்ரென்ஸ் என்னன்னாக்கா டிவர்சிஃபிகேஷன். அதாவது மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, இது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, இவன் ஏற்கனவே பார்த்த மாதிரி. இதில் வெரைட்டி ஆஃப் ஸ்கீம்ஸ் இருக்குது. அதனால் ரிஸ்க்கு வந்து என்ன ஆகுதுன்னா ஸ்ப்ரெட் ஆகுது, டிவர்சிஃபை ஆகுது.
ஒரு சப்போஸ் ஈக்விட்டி மார்க்கெட் ரொம்ப ஏறுச்சு அப்படின்னா, டெப்ட் மார்க்கெட் ஆவரேஜாக அமௌண்ட் வந்ததுன்னா உங்களுக்கு ஒரு நல்ல குட் ரிட்டர்ன் கிடைக்கும். இது லாங் ரன்னில் பண்ணும்பொழுது கண்டிப்பாக ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கு நிறையாவே சான்சஸ் இருக்குது. ஸோ ரிஸ்க்கு டிவர்சிஃபை ஆகுது. பட் பேங்க் ஆர்டியை பொறுத்த வரைக்கும் ஒரே இடத்துல தான் ரிஸ்க்கு. அதாவது என்ன செய்வாங்க, அவங்க நம்மள்ட்டேருந்து வாங்கி ஏதோ ஒரு விதமான லோன்ஸ் கொடுப்பாங்க, பல விதமான லோன்ஸ் கொடுப்பாங்க. பட் லோனில் மட்டும்தான் மேக்ஸிமம் மேஜர் இன்ட்ரெஸ்ட்டு அவங்களுக்கு அதுலேருந்து கிடைக்கும். அதனால் ஆர்டியை கம்பேர் பண்ணும்போது எஸ்ஐபியில் நிறையாவே ரிஸ்க்கு டிவர்சிஃபை ஆகுது. அடுத்த ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸ் என்னென்னாக்கா, பொட்டன்ஷியல் ஆஃப் ஹையர் ரிட்டர்ன்ஸ் எஸ்ஐபியில் பாசிபிலிட்டிஸ் ஜாஸ்தியாகவே இருக்குது. ஆர்டியை பொறுத்த வரைக்கும் லோயர் ரிட்டர்ன்ஸ். ஏன் ஆர்டியை பொறுத்த வரைக்கும் லோயர் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னாக்கா, பேங்க்கில் இப்போ நம்மள்ட்ட என்ன ஒரு ஆறு டு ஏழு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க லெண்டிங் பண்ணும்பொழுது, லோன் கொடுக்கும்பொழுது ஒரு பன்னெண்டு பதினாலு இந்த இந்த அளவுக்கான ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அவங்க நமக்கே பதினாலு பர்சன்ட் கொடுத்தாங்கன்னா அவங்க எப்படி பேங்க் ரன் பண்ண முடியும்? ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்களேன். அதே மாதிரி எஸ்ஐபியில் ஏன் ஹையர் ரிட்டர்ன்ஸ் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னாக்கா, நம்மள்ட்ட வாங்குகிற ஃபண்டை அவங்க என்ன செய்கிறாங்க, ஈக்விட்டி மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஈக்விட்டி டெப்ட்டு மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. லாங் ரனில் ஈக்விட்டி மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரே ஒரு ஷேரு ஒரு நூறுரூவாய்க்கு வேல்யூ இன்றைக்கி இருக்குது அப்படின்னாக்கா, ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு அது ஐநூறுரூவா போகிறதுக்கு நிறையாவே சான்சஸ் இருக்குது. அதே ஈக்விட்டி மார்க்கெட்டில் குறையிறதுக்கும் சான்சஸ் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல வரல.
மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அது போர்ட்ஃபோலியோ மாதிரி க்ரியேட் பண்ணுவாங்க. அது போர்ட்ஃபோலியோ மாதிரி க்ரியேட் பண்ணுறதுனால இப்போ ஒரு ஒரே ஒரு ஃபண்டில் ஒரு ஸ்கீம் எடுத்துட்டோம்னாக்கா அதில் ஒரு பத் பத்துக்கும் மேற்பட்ட ஷேர்ஸ் இருக்கும். ஒன்று ஏறிச்சு, நூறுரூவா ஏறுது, இன்னொன்று இறங்குது அப்படின்னாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு ஆவரேஜ் ஆகி கண்டிப்பாக ஒரு லாங் ரனில் போடும்போது அதில் க்ரோத் இருக்கும். ஸோ டிவர்சிஃபிகேஷன் இருக்கிறதுனால உங்களுக்கு ரிஸ்க்கும் ஸ்ப்ரெட் ஆகுது. அதே சமயம் லாங் ரனில் போடுறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு க்ரோத்தும் நல்ல ஒரு ரிட்டர்னும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
ஸோ ஆர்டியை கம்பேர் பண்ணும்போது SIP ஹையர் ரிட்டர்ன்ஸ்க்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அடுத்த மேஜர் டிஃப்ரென்ஸ் என்னென்னா பவர் ஆஃப் காம்பவுண்டிங். அதாவது எஸ்ஐபியில் பவர் ஆஃப் கம் காம்பவுண்டிங்கிறது ஜாஸ்தி. இப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கேள்விப்பட்டிருக்கீங்க. வட்டி ஒரு அசல் ப்ளஸ் வட்டி, அதுக்கான குமுலேட்டிவாக இன்ட்ரெஸ்ட் வர்றது தான் காம்பவுண்டிங்கு. அது வந்து எஸ்ஐபியில் நல்லாவே ஒர்க் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய அது வந்து ஒரு க்ரோத் ஃபண்டு, நம்ம போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ளஸ் அது க்ரோத்தான அமௌண்ட்டையும் ஆட் ஆகி ஒரு பத்தாயிரங்கிறது ஒரு plus five thousand growth add ஆகிருக்கு அப்படின்னாக்கா திருப்பி அந்த ஃபிஃப்டீன் தௌசண்டை மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கான ரிட்டர்ன் அது அப்படியே காம்பவுண்ட் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். ஸோ பவர் ஆஃப் காம்பவுண்டிங், அதாவது காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது நமக்கு காம்பவுண்டிங் பெனிஃபிட்டுங்கிறது இதில் எஸ்ஐபியில் நிறையாவே கிடைக்கும். பட் ஆர்டியை பொறுத்த வரைக்கும் லோயர் காம்பவுண்டிங். இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, குவார்டர்லி இன்ட்ரெஸ்ட் தான் நமக்கு அதை காம்பவுண்டாக ஒர்க் பண்ணுவாங்க.
இது நம்ம கட்டுற அமௌண்ட்டு ப்ளஸ் அந்த இன்ட்ரெஸ்ட், அந்த த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே குவார்ட்டர்லி இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த அமௌண்ட்டுக்கு திருப்பி காம்பவுண்ட் ஆகும். இவ்வளோ தான் ஆகும். பட் SIP பொறுத்த வரைக்கும் நம்ம க்ரோத்தையே திருப்பி ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால இன்னும் ஹையர் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் ஜாஸ்தியாகவே இருக்குது.
இது வரைக்கும் எஸ்ஐபிக்கான நன்மைகளை பார்த்தோம். இப்போ ஆர்டிக்கான நன்மைகளை பார்ப்போம். ஆர்டிக்கான ஃபஸ்ட் நன்மைகள் என்னென்னு பார்த்தோன்னாக்கா, safety and no market risk. இதுதாங்க பேசிக்கான ஒரு விஷயம். ஆர்டிங்கிறதுல நம்ம பேங்க்கில் போடும்போது கண்டிப்பாக நமக்கு கேபிட்டல் ப்ரொடெக்ட் ஆகுது. அவங்க ஆர்பிஐ படி அவங்க கண்டிப்பாக இன்சூரன்ஸும் எடுத்திருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக நமக்கு கேபிட்டல் ப்ரொடெக்ட் ஆகும். இதில் இன்னொரு ஒரு ப்ளஸ் என்னென்னாக்கா, நமக்கு மார்க்கெட் பற்றி, அதாவது ஷேர் மார்க்கெட் பற்றியான ஒரு பிரச்சனை கிடையாது. ஷேர் மார்க்கெட் ஏறினாலும் இறங்கினாலும் அவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த இன்ட்ரெஸ்ட் நமக்கு கண்டிப்பாக வந்துடும். இதுதான் மேஜர் டிஃப்ரென்ஸு ஆர்டிக்கும் எஸ்ஐபிக்கும். ப்ளஸ்ஸும் கூட இதுதான் ஆர்டிக்கு. எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக மார்க்கெட் ரிஸ்க். நீங்கள் நிறையா அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கூட பார்த்துருப்பீங்க. எஸ்ஐபிகள் சந்தை ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டவை, எனவே சந்தை மோசமாக செயல்பட்டால் இழப்பு ஏற்பட அபாயம் உள்ளது. mutual fund என்பது சந்தை அபாயங்களுக்கு ஏற்பட்டது அப்படின்னு நிறையாவே நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட்ஸை கேள்விப்பட்டிருப்பீங்க. கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட் ஏறும் பொழுது இது ஏறுறதுக்கான சான்சஸும், இறங்கும் பொழுது இறங்குறதுக்கான சான்சஸும் இருக்குது. அதனால் இதுதான் ஒரு எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் ஆர்டியை கம்பேர் பண்ணும்பொழுது ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸாக இருக்குது. அடுத்தது மேஜர் டிஃப்ரென்ஸ் என்னன்னாக்கா, கேரண்டீட் ரிட்டர்ன்ஸு. ஆர்டியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கேரண்டி இவ் இவ்வளோ ஃபிக்ஸடாக இன்ட்ரெஸ்ட்டு ஒரு seven percent six percent interest fix பண்ணியிருக்காங்கன்னா உங்க உங்களுடைய கேபிட்டல், அதாவது நீங்கள் மாதம் மாதம் கட்டின உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட்டு ப்ளஸ் அந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டோட சேர்த்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கேரண்டிட் அமௌண்ட்டு, இப்போ இவ்வளோ தான் மெச்சூரிட்டி அமௌண்ட்டு ஃபிக்ஸடாக இவ்வளோ தான் அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் கரெக்டாக தடங்கள் இல்லாமல் நீங்கள் கட்டின்னு வந்தீங்கன்னாக்கா உங்களுடைய மெச்சூரிட்டி அமௌண்ட் இதுதான் அப்படிங்கிறது ஆர்டியில் கிளியராக தெரியும். பட் ஆனால் எஸ்ஐபியில் வந்து இவ்வளோ அமௌண்ட்டு தான் அப்படிங்கிறது ஃபிக்ஸடாக யாராலையும் சொல்லவே முடியாது. SIP பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நோ கேரண்டி ரிட்டர்ன்ஸு. நீங்களே பார்த்துருப்பீங்க, ஷேர் மார்க்கெட் இன்று வீழ்ச்சி அடைந்தது அப்படின்ட்டு நியூஸ்லாம் போடுவாங்க. அது மாதிரிலாம் வீழ்ச்சி அடையும் பொழுது அந்த அதற்கான என்ஏவி வேல்யூ வந்து குறையும். ஷேர் மார்க்கெட் நல்லா க்ரோவில் இருக்கும்பொழுது கண்டிப்பாக அதோடய வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். அதனால தான் கே நோ கேரண்டி ரிட்டர்ன்ஸ். இவ்வளோ தான் ஆர்டியை கம்பேர் பண்ணும்போது இவ்வளோ தான் ஃபிக்ஸட் அமௌண்ட், பன்னெண்டாயிரம்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும், இவ்வளோ ரூபா தான் கிடைக்கும் அப்படின்னு அதில் சொல்ல முடியாது. நல்ல மார்க்கெட் க்ரோ ஆச்சுனாக்கா நல்ல அமௌண்ட்டும் கிடைக்கும். சில சமயத்தில் கொஞ்சம் லாஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஆனால் லாங் ரன்னில் போடும்பொழுது இந்த லாஸை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணலாம். லாஸுங்கிறது வரதுக்கு சான்சஸ் கிடையாது லாங் ரன்னில் போடும்பொழுது, நல்ல ஸ்கீமாக செலக்ட் பண்ணி போடும்பொழுது. அடுத்த மேஜர் டிஃப்ரென்ஸ் என்னன்னாக்கா டிசிப்ளின் சேவிங். ஆர்டியில் ஆர்டியை பொறுத்த வரைக்கும் டிசிப்ளின் சேவிங் மந்த்லி மந்த்லி நம்ம ரெகுலராக கட்டுவோம். இதில் வந்து ட்ரெடிஷ்னலாக உள்ள இதுங்கிறதுனால நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி அதை ரெகுலராக மந்த்லி இதை சேமிச்சுட்டு தான் நம்ம செலவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பழக்கம் வரும். பட் எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் வாலட்டாலிட்டி, அதாவது ஷேர் மார்க்கெட் ஏறும், ஷேர் மார்க்கெட் இறங்கும் அப்படிங்கும்போது இறக்கத்தில் கொஞ்சம் வந்து அவங்க என்னடா அது இறங்கியிருக்கும்போது நம்ம வாங்கியிருக்கலாமோ அப்படிங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ணுறதுக்கு சான்சஸ் நிறையாவே இருக்குது இன் இன்வெஸ்டர்ஸ்க்கு. அதனால் எஸ்ஐபியாக நம்ம வாங்கும்பொழுது இது வந்து
ஆவரேஜ் ஆகிடும். ஈக்விட்டி பேஸ்டு நம்ம SIP போடுறதுனால கொஞ்சம் வால்டாலிட்டி இருக்க தான் இருக்கும். ஷேர் மார்க்கெட் ஏறும்பொழுது அதுக்கான என்ஏவி ஏறும், இறங்கும். இறங்கும்பொழுது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இறங்கிருக்கும்போது நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ட்டு. பட் ஆர்டியை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனையே இருக்காது. இதுதான் ஆர்டிக்கும் எஸ்ஐபிக்கும் உள்ள மேஜர் டிஃப்ரென்சஸ் இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஃபைனலாக என்ன ஒரு கன்க்ளூஷன் அப்படின்னாக்கா, SIP மற்றும் வங்கி ஆர்டிக்கு இடையேயான தேர்வு தனிப்பட்ட நிதி இலக்குகள், இடர் சகிப்புத்தன்மை மற்றும் முதலீட்டு எல்லைகளை பொறுத்தது. நீண்ட காலத்திற்கு அதிக வருமானம் பெற விரும்புபவர்கள் மற்றும் சில சந்தை அபாயங்களை தாங்க தயாராக இருப்பவர்கள் எஸ்ஐபிகளை விரும்பலாம். அதாவது கேபிட்டலை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், எனக்கு இன்ட்ரெஸ்ட் வரலனாலும் பரவாயில்லை, கேபிட்டல் ப்ரொடக்டாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறேன், நான் பணத்தை சேஃப்டி பண்ணால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆர்டியை கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். இல்லை ரிஸ்க் எடுக்கிறதுலாம் ரிஸ்க் சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இப்போ எல்லாமே ரிஸ்க்கு தான் லைஃப்பில். நம்ம எது தான் ரிஸ்க் எடுக்கல சொல்லுங்கள். அதனால் நம்ம ரிஸ்க் எடுக்கலாம், நம்ம லைஃப்பில் க்ரோத் ஆகணும், நம்மளுடைய கேபிட்டல் க்ரோ ஆகணும், நம்ம இப்படி இருக்கக்கூடாது, நம்ம கேபிட்டல் க்ரோத் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா கண்டிப்பாக எஸ்ஐபியை சூஸ் பண்ணலாம். அதே நேரத்தில் நிலையான மற்றும் உத்தரவாதமான வருமானத்தை எதிர்பார்க்கும் முதலீட்டாளர்கள் வங்கி ஆர்டிகளை தேர்வு செய்யலாம். ஆபத்து மற்றும் வருவாயை சமநிலைப்படுத்த பல்வேறு சொத்து வகுப்புகளில் முதலீடுகளை பல்வகைப்படுத்த இது ஒரு நல்ல உத்தி. ஃபிக்ஸட் அமௌண்ட் வேணும், ஒரு ஃபிக்ஸ் ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு க்ரியேட் பண்ணணும்னா உங்களுக்கு RD வந்து பெஸ்ட்டு மெத்தட். ஒரு ஆர்டியாக போட்டு நீங்கள் அதை குமுலேட்டிவ் டெபாசி டெபாசிட்டாக மாற்றி அது ஒரு எமர்ஜென்சி ஃபண்டாக க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு கேபிட்டல் க்ரோ ஆகணும், நீங்கள் ஒரு பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டு நல்லா வளரணும், வளர்ச்சி அடையணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக SIP போடுறது தான் பெஸ்ட்டு மெத்தடாக இருக்கும். இப்போ நம்மளால் போய் ஒவ்வொரு பிஸ்னஸாக டேரெக்டாக நம்மளால் போய் இறங்கி பண்ண முடியாது. இப் எவ்வளோ பேர் இன்வ பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அந்த பிஸ்னஸில் நம்ம ஒரு பங்கீடாக இருக்கோங்கும்பொழுது அந்த பிஸ்னஸ் வளர வளர நம்மளுடைய கேபிட்டலும் க்ரோ ஆகிட்டே இருக்கும். ஆனால் இதை லாங் ரன்னில் போடும்போது கண்டிப்பாக ஒரு க்ரோத் கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் RD எமர்ஜென்சி ஃபண்டுக்கு க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபிக்ஸடாக ஒரு கோல் செட் பண்ணி அதுக்கு நீங்கள் போட ஆரம்பிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பசங்க காலேஜுக்கு சேர்க்கணும், இல்லை மேரேஜுக்கு சேர்க்கணும், இல்லை ஒரு கார் வாங்கணும், ஒரு அசட் க்ரியேட் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு ஃபண்டு சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா லாங் ரன்னில் நீங்கள் க்ரியேட் பண்ணும்போது அது கண்டிப்பாக க்ரோர்ஸ் அளவில் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் மாறி இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ RD எஸ்ஐபிக்கான ஒரு சின்ன கால்குலேஷன் பார்ப்போம். இப்போ ஒரு தௌசண்ட் ருபீஸை நீங்கள் RD கட்டுறீங்கனாக்கா ஒரு வருஷத்துக்கு டுவெல் தௌசண்ட். அதே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கட்டுறீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட். சிக்ஸ்டி தௌசண்ட்ங்கிறது நம்மளுடைய பிரின்சிபல் அமௌண்ட், நம்ம கட்டக்கூடிய அமௌண்ட்டு. இப்போ பேங்க்கில் வந்து six to seven percentage work out பண்ணி பார்ப்போம். பேங்க் இன்ட்ரெஸ்ட் படி பார்த்தோம்னாக்கா ஒரு eleven thousand nine thirty two உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் கிடைக்கும். அதாவது குமுலேட்டிவாக ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் maturity amount seventy one thousand nine thirty two. இந்த அமௌண்ட்டு சப்போஸ் ஏழு ஆறு பேங்க்கில் என்ன இன்ட்ரெஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட் தகுந்த மாதிரி ஃபிக்ஸட் உங்களுக்கு கிடச்சிரும். எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் minimum twelve percentage work out பண்ணலாம், டுவெல் பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர். ஆனால் twelve to fourteen percentage highest interest வரைக்கும் ரெண்டையும் கம்பேரிசன் பண்ணி பார்ப்போம். மினிமம் டுவெல் பர்சன்ட் comparison பண்ணும்பொழுது உங்களுக்கு Principal sixty thousand, return amount வந்து twenty one thousand one eighty nine twelve percentage work out பண்ணும்பொழுது, ஃபோர்டீன் பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் பண்ணும்பொழுது இதே twenty five thousand three thirty six உங்களுக்கு கிடைக்கிது. S I P returns is not guaranteed and it may vary based on the market conditions. அது நல்லா புரிஞ்சுக்கணும். சந்தை மாற்றங்களுக்கு உட்பட்டது. கரெக்டாக இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் தான், இந்த அமௌண்ட்டு தான் கேரண்டீடாக வரும் அப்படிங்கிறது எஸ்ஐபியில் சொல்ல முடியாது. பட் இந்த அளவுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு மட்டும் சொல்லலாம். அடுத்தது ஒரு சின்ன கால்குலேஷன். ஒரு டென் தௌசண்ட் நம்ம டெபாசிட் பண்ணுறோன்னு வச்சுங்களேன். ஒரு அஞ்சு வருஷம் பீரியடுக்கு பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறோன்னாக்கா நமக்கு அதுக்கு நாலாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா, அதாவது செவன் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டே ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன். இதுக்கு four thousand one forty interest கிடைக்கும்.
அதே டென் தௌசண்டை மியூச்சுவல் ஃபண்டில் லம்சம்மாக
ஒரு அஞ்சு வருஷம் போடுறீங்கன்னாக்கா டுவெல் பர்சன்டேஜ்னால் seven thousand six twenty three, fourteen பர்சன்ட்னாக்கா nine thousand two fifty four. நீங்கள் டென் தௌசண்ட் போட்டிங்கனாக்கா உங்களுக்கு மெச்சூரிட்டி பீரியடில் seventeen thousand to nineteen thousand வரைக்கும் வரத்துக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இது கண்டிப்பாக S I P returns is not guaranteed and it may vary the based on the market conditions தான். திரும்ப திரும்ப இதை ஏன் சொல்கிறேன்னாக்கா, கண்டிப்பாக இது ஷேர் மார்க்கெட்டில் ரிஸ்க்குக்கு உட்பட்டது அப்படின்னு தெரிஞ்சு தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். எஸ்ஐபியில் போடும்பொழுது உங்களுக்கு டிவர்சிஃபைடு ஃபண்டாக இருக்கிறதுனால ரிஸ்க்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். டைரெக்டாக ஷேர் மார்க்கெட்டில் போடுற மாதிரியான ரிஸ்க் இருக்காது. இது கொஞ்சம் டிவர்சிஃபைடாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஃபண்ட் மேனேஜர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க அந்த ஃபண்டை கண்டிப்பாக மேனேஜ் பண்ணிகிட்ருப்பாங்க. அதனால உங்களுக்கு SIP போடுறதுனால நிறையா ப்ளஸ் தான் இருக்குது. உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக க்ரோ ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை வச்சு நீங்கள் கண்டிப்பாக எஸ்ஐபியே தொடங்கலாம். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் க்ரோத் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் எஸ்ஐபியே தொடங்கலாம். நிறையா ப்ளஸஸ் தான் அதில் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் வேணும் அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
இந்த வீடியோ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய முதல் லாங் ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட வீடியோ. இதே மாதிரி இன் ஃப்யூச்சரில் நிறைய வீடியோஸ் வரும். இது தவிர நம்ம போட்காஸ்ட்டில் ஏற்கனவே வாடாமலர் நாவல் போட்டுருக்கோம். அதனால் அதுவும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் வரும். என் பையனோட ஏதாவது விலாக் வீடியோஸ் வரும். ஆனால் மேக்ஸிமம் ஃபினான்ஷியல் வீடியோஸ் தான் வரும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஃபினான்ஷியல்ஸ் வீடியோஸ் வேறு என்ன வேணும்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.